வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்று நாங்கள் முக்கொம்பன் கிராமத்துக்கான போக்குவரத்து தொடர்பான ஒரு முக்கியமான தகவலை தெரிவிப்பதற்காகவே இந்த காணொலியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய தினமும் வழமை போல் இந்த பூநகரி பரந்தன் வீதியில் பத்தாங்கட்ட சந்தியிலிருந்து முக்கொம்பன் நோக்கி மாலை நேரத்தில் செல்ல முடியாது முதியவர்கள் தொடக்கம் பலர் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்ட வேளை அங்கிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற காணொளி, புகைப்படம் மற்றும் குரல் பதிவு என்பனவற்றை வைத்துக்கொண்டு நான் உடனடியாக கிளிநொச்சி டிப்போ முகாமையாளரோடு தொடர்பு கொண்டு இது பற்றி நாங்கள் கலந்தாலோசித்த போது அவர் உடனடியாக உறுதியளித்தார். இன்றிலிருந்து கிளிநொச்சி டிப்போவிலிருந்து மூன்றரைக்கு மாலை மூன்றரைக்கு மண்ணித்தலை நோக்கி செல்கின்ற அந்த பேருந்து நாலேகால் நாலரை அளவில் பத்தாங்கட்ட சந்தியிலிருந்து முக்கொம்பன் சென்று அங்கே ஆட்களை இறக்கிவிட்டு மீண்டும் அதே வழியாக வந்து பரந்தன் பூநகரி வீதியினூடாக வாடியடி சென்று அங்கிருந்து மண்ணித்தலை செல்வதற்கான ஒழுங்கை இன்றிலிருந்து செய்வதாக எங்களுக்கு உறுதியளித்து அந்த செயற்பட முற்பட்டிருந்தார். எனினும் இன்று நேரம் போய்விட்டதனால் அந்த மக்கள் பல்வேறு வழிகளிலும் முக்கொம்பன் சென்று விட்டார்கள். ஆகவே நாளையிலிருந்து அந்த பயணத்தை தொடருமாறு குறிப்பிட்டிருந்தோம். அவர் நாளையிலிருந்து அந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே முக்கொம்பன் வாழ் மக்கள் நாளைய தினம் மாலை நாலேகால் நாலரைக்கு அந்த பேருந்து உங்கள் பத்தாங்கட்டை சந்தியிலிருந்து முக்கொம்பன் நோக்கி செல்வதற்கான தயாரில் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் அந்த சேவையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இவை தொடர்பாக எனக்கு கிடைக்கப்பெற்ற மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற காணொலியையும் அதனைத் தொடர்ந்து நாங்கள் கிளிநொச்சி டிப்போ முகாமையாளரோடு தொடர்பு கொண்ட போது அவரோடு பேசும்போது எடுக்கப்பட்ட குரல் பதிவையும் நாங்கள் இதோடு இணைத்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருந்து இவற்றை நீங்களும் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். நன்றி.
பூநகரி இந்த கிளிநொச்சி ஊடாக விடிய ஆறரைக்கு வலிக்கிட்டு பூநகரிக்கு போய் பூநகரியால திரும்பி முக்கொம்பனுக்கு வருது. அந்த பஸ் வந்து எட்டே காலுக்கு வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் முக்கொம்பன் ஊடாக யாழ்ப்பாணம் போகுது. யாழ்ப்பாணத்தில இருந்து வந்து பூநகரியில வந்து ஒரு மணிக்கு சரியா அங்க இருந்து வலிக்கிறது இங்க முக்கொம்பனுக்கு. முக்கொம்பனுக்கு வந்து பத்தாங்கட்ட சந்தியில பன்னெண்டரை தனியாட்ட பஸ்ஸை பார்த்து ஏத்தி கொண்டு உள்ளுக்கு போகுது. உள்ளுக்கு போய் பேருந்து முக்கொம்பன்ல இருந்து ஒன்றரைக்கு சரியா பூநகரிக்கு வருது. பூநகரியில அதுல நின்று மூன்றே முக்காலுக்கு அங்க இருந்து வலிக்கிடும். பூநகரியில இருந்து மூன்றே முக்காலுக்கு சரியா வலிக்கிட்டு பத்தாங்கட்ட சந்தியில நாலு மணிக்கு வரும். நாலு மணிக்கு வர பஸ் அங்க இருந்து பூ கிளிநொச்சியில இருந்து மூன்றரைக்கு வலிக்கிடும் சிடிபி பூநகரிக்கு. அந்த பஸ்ல வந்து ஆக்களை கவர் பண்ணி தான் நாலு மணிக்கு உள்ளுக்கு போகும் முக்க முக்கொம்பனுக்கு. உள்ளுக்கு போய் முக்கொம்பன்ல கொண்டு அவைய கொண்டு இறக்கிட்டு திருப்பி கிளிநொச்சி போகும் அந்த பஸ்.
நாலே கால் அஞ்சு மணிக்கு திருப்பி கிளிநொச்சி போகுது. போய் பிடிக்கத்தான் அந்த பஸ் திருப்பி அந்த சேவைக்கு வருது. அந்த பஸ்ஸை தான் இப்ப மறைச்சு மறைச்சு யாழ்ப்பாணம் ஊடாக வருது அந்த பஸ். இப்ப பிடிக்க அங்க இருந்து டீச்சராக்களை ஏத்தி கொண்டு வந்து வந்து யா- முக்கொம்பன்ல இறக்கிட்டு திருப்பி யாழ்ப்பாணம் போகுது. முக்கொம்பன் ஆக்களை ஏத்தி கொண்டு முக்கொம்பன் ஆக்களை ஏத்தி கொண்டு யாழ்ப்பாணம் போயிட்டு ஒரு மணிக்கு வர பஸ் இப்ப பன்னெண்டரைக்கு யாழ் மு- முக்கொம்பன்ல இந்த பூனேரில இருந்து வலிக்கிறது. வலிக்கிட்டு உள்ளுக்கு வந்து அது மட்டும் இங்கதான் நிக்கணும். அங்க முக்கொம்பன் சந்தியில நின்று ஒன்று நாற்பதுக்கு பேருந்து டீச்சராக்களை ஏத்தி கொண்டு அப்படியே போய் கற்காத்தீவு போய் கற்காத்தீவியால டீச்சராக்களை ஏத்தி கொண்டு போய் யாழ்ப்பாணம் போகுது அந்த பஸ். விடியத்தான் தென் அந்த பஸ் வருது. இப்ப நாலு மணிக்கு பஸ் இல்ல. மக்கள் அஹ், அந்தந்த இடங்கள்ல நின்று நின்று ஏறி நூறு ரூபா கொடுக்குற டிக்கெட்டை இப்ப நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வந்து கொண்டிருக்கணும் சனம். கஷ்டப்பட்ட சனத்துக்கு இருக்கோ காசு கொடுத்து வாரத்துக்கு? இந்த ரோட்டு அப்படியான ரோட்டு, அடுத்தது பாதுகாப்பு இல்ல, அப்படியான பிரச்சனை இருந்து இதை கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்து இதுக்கு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றோம்.
முக்கமனால போகிற பஸ் தான் கிளிநொச்சியிலேருந்து முக்கொம்பனுக்கு வந்து முக்கமன்லேருந்து திரும்பி யாழ்ப்பாணம் போகிற பஸ். இந்நேரம் திரும்பி முக்கொம்பனுக்கு வர பஸ் இல்லாமல் ஜனம் பூனேரியில எல்லாம் நின்று ஆக்களை கேட்டு கெஞ்சி மண்டாடி நாங்கள் வர வேண்டி கிடக்குது. இந்த பஸ் இப்படி தொடர்ந்து முதல் விட்ட மாதிரி விட்டு கொண்டு வந்தால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இடையில நிப்பாட்டினதால எங்களுக்கு மக்களோட போக்குவரத்துக்கு வைத்தியசாலைக்கு போகிறாங்க, இளம் வயசு போனாங்கன்னா பெரிய பிரச்சனை.
அப்படி அந்த பஸ்.
வசதி உள்ளாக்கள் மோட்டர் சைக்கிள் வாகனத்தில் போகலாம். வசதி இல்லாதாக்கள் என்ன செய்யணும்? ஒன்றும் இயலாது. இதுக்கான ஒரு தீர்வு ஒன்றை தரணும்.
ஓ சொல்லுங்கண்ணா.
ஓ என்ன ரைட், அது சரி. நான் இப்பதான் நான் கேட்டறிஞ்சேன்.
ஆமாம்
நாள் ஒரு பஸ் வந்து பூனேரியிலேருந்து பத்தாங்கடைக்கால முக்கொம்பனுக்குள்ள உள்வட்டுட்டு திருப்பி முக்கொம்பன்லேருந்து கிளிநொச்சிக்கு வர்றது.
ஆமாம்.
அந்த டைம்ல அது வந்து நான் இப்ப வேறு விதமா இப்ப இருந்து உடனே ஒழுங்கு பண்ணி விட்டுருக்கிறேன்.
ஓ ஆ
போயினம் இப்ப போவினம். ஆனா அந்த சர்வீஸ் முன்னாலும் என்ன நான் எனக்கு விளங்கல. நீங்க அந்த சொன்ன விஷயம் அது விஷயம் என்னதுன்னா, சனம் இங்கேருந்து பத்தாங்கட்டிலேருந்து முக்கொம்பனுக்கு போகும், ஓகே.
ஆ ஆமாம்.
ஆனால் பின்னேரம் பொழுதுல நாங்கள் முக்கொம்பன்லேருந்து திரும்பி வருகிற எம்பி
ஓ ஓ போய் வேற அது அது என்ன தெரியல. ஓமண்ணா.
ஓ எம்பி அப்ப நான் இப்ப என்ன செஞ்சிருக்கேன் என்றால், இந்த மணத்தலைக்கு போறதானே போகுதானே பஸ்.
ஓமாம்
ஓ அந்த பஸ் வந்து மூன்றரைக்கு இங்க இருந்து வலிக்கிட்டா நாலரைக்கு முன்னம் மூணு போய் அடைஞ்சிடும்.
ஆமாம்
இந்த அஞ்சு அஞ்சு ஆளுக்கு தான் மணத்தலைக்கு வெளிக்கிட போயினோம்.
ஆமாம் ஆமாம்.
அவையே இந்த சோற்றிப்பதால் ஓடிட்டு திரும்பி வர சொல்லி.
ஆ நல்ல ஐடியா. நீங்கள் இதை அப்படியே நான் அவியல் இவியட்ட பிரச்சனை இருக்குதானே, அதோட நான் இப்போ உங்களுக்கு மேனேஜர் தெரிவித்த விஷயம் மட்டும் நான் இதை போட்டு விட்றேன். அவியல் இந்த ரூட்டை நீங்கள் கடைப்பிடிங்களா?
ஓமோ அப்ப சோட்டாங்க. ஏன்னா இது அங்க முக்கமன்லேருந்து பத்தாங்கட்டைக்கு வந்து கிளிநொச்சிக்கு வர இல்லை.
இந்த குருணைக்கா வேண்டாம். நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போ இருக்க வடிவா சொல்லுங்க உங்களோட ரூட்டு.
மணத்தலைக்கு போற பஸ் பூரேரியில ஒரு முக்கால் மணி நேரம் நிற்கும்.
ம்
அந்த அந்த டைம்ல அந்த பூனேரியிலேருந்து பத்தாங்கட்டைக்கு வந்து முக்கொம்பனுக்கு போய் இறக்கி போட்டு திருப்பி மணித்தலை சேவையை ஆரம்பிக்கும் அங்கேருந்து.
ஓ, அப்போ உங்களை பத்தாங்கட்டியால் எத்தனை மணிக்கு திரும்ப அண்ணா உள்ளுக்கான்னு சொல்றீங்க?
அது ஒரு நான்
போகும் அப்படித்தானே அண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட். அப்போ இந்த ரூட்டை நீங்கள் அப்படி என்றா செய்து கொடுங்க. நான் உங்களை நாங்கள் இதில் போடணுமென்ற இது இல்லைன்னா எங்களுக்கு சேவை கிடைக்கணும், அதுக்குத்தான் எங்களோட முயற்சி.
இல்லை இல்லை இல்லை.
மற்றது அவியலும் இப்போ அதில் இறங்கி போட்டோக்கள் படங்கள் எல்லாம் எடுத்து இப்போ நான் வந்துட்டேன் திரும்பி அவியல் எடுத்து எல்லாம் அனுப்பியிருக்கிறேன். சரி, அது நீங்கள் உங்களோட நல்ல செய்தியை நான் அவியலுக்கு இதோட போட்டுட்டு நல்ல செய்தியை அவியலுக்கு நான் பின்னால் இணைச்சி விட்றேன்.
ஆமாம் ஆமாம்.
சரிதானே அண்ணா?
சரி,
ஓகே ஓகே. நீங்கள் அதை எப்போ இருந்து வர தொடங்க போறீங்க?
நான் இப்போ அந்த அந்த ஜனத்தை கொண்டு இறங்கி நான் ஓடுறோம்.
ஆ right, okay okay okay.